ஹலோ ஆல், பிக் பாஸ் ஹிந்தியில் யாரெல்லாம் நாமினேஷனில் இந்த வாரம் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கரண் கேங்கில் எல்லாருமே வந்து இன்றைக்கி, அதாவது இந்த வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க. கரண் நாமினேட் ஆயிருக்காங்க, ஷில்பா நாமினேட் ஆயிருக்காங்க, அதுக்கப்புறம் சும் கூட நாமினேட் ஆயிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? ஏன்னா போன வாரம் நடந்த சம்பவம் அப்படி. சரி, அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிக்விஜய் நாமினேட் ஆயிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் டிக்விஜய் இருக்கும்போது கண்டிப்பாக கேஷிஷ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாராவும் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து 6 பேர் வந்து இந்த வாட்டி நாமினேட் ஆயிருக்காங்க. நம்ம ஸ்ருதிகா தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த 6 பேரில் யார் வந்து எலிமினேட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு சாரா அண்ட் கேஷிஷ் தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஃபேன்ஸ் இருக்குது. ஸோ கரண் டாப்பில் தான் இருக்கார். ஸோ அதனால் கரணுக்கு பிரச்சனை கிடையாது. சும்முக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்குங்க. ஸோ கடைசி 2 பொசிஷனில் சாரா, கேஷிஷ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.